நவம்பர் 1ஆம் தேதி தீபாவளி பண்டிகைக்கு அடுத்த நாள் வந்ததால் விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த கிராம சபை கூட்டம் அன்று ரத்து செய்யப்பட்டு நவம்பர் 23ஆம் தேதி நடத்தப்படும் என அரசு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வரம்பியம் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக அனைத்து வார்டு பகுதிகளிலும் மழைநீர் தேங்காதவாறு பணிகள் நடைபெற்று வருவதாகவும், தொடர்ந்து கொசு தொல்லைகள் அதிகமாக இருப்பதால் அனைத்து பகுதிகளிலும் கொசு மருந்து அடிக்க வேண்டும் என்றும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகையில், தொடர்ந்து மழை பெய்து வருவதால் வீடு மற்றும் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளவும், மழைநீர் தேங்காதவாறு பாதுகாத்துக் கொள்ளவும் என்றும் எடுத்துரைத்தார். தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் சிறப்பான முறையில் பணியாற்றி வருவதன் காரணமாக தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் அனைவருக்கும் சால்வை அணிவித்து தூய்மை பணியாளர்களை பாராட்டினர். இந்த கிராம சபை கூட்டத்தில் மண்டல துணை வட்டாட்சியர் தணிக்கை சிவராமன், ஊராட்சி செயலர் காத்தமுத்து மற்றும் கிராம மக்கள், வார்டு உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த மழையிலையும் குப்பை அள்ளுறது அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ நார்மல் அந்த குப்பையெல்லாம். அதை வந்து என் வீட்டுல எடுக்கிறப்ப நேற்று ஒரே வாடை அந்த மழையில பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பாராட்டுறது ஒரு பெரிய விஷயம் தான். அவங்க செய்யற சேவை வந்து ரொம்ப கம்மியான சம்பளத்துல ரொம்ப உழைக்கிறாங்க. அவங்க முதல்ல ஒரு கைத்தட்டி எல்லாரும்
இருக்க தெரிஞ்சு அது ரோட்டை அறுத்துட்டு தான் போகுது. அதனால அந்த ஹைபுலா கொள்ளையில் அந்த குழாயை வந்து போடுறது இல்லை.
தான் போட்டிருக்காங்க.
ஹைபுலா கொள்ளையில் போகுது பாருங்க ஒரு ரோடு, அதில் ஒரு குடா இருந்து குடா உடஞ்சி போச்சு.
ஆமா,
அதை அப்படியே போட்டு ரோடு போட்டாங்க. அது ஒரு வாய்ப்பு இருந்துச்சுனாக்கா சார் வந்துருக்காங்க. அந்த நீட்டுக்குமே ஒரு இங்கே போட்டாங்களே ஒரு சேனல், அந்த நீட்டுக்கு போகிறதுக்கு
யாராவது இந்த இந்த பக்கத்துல இது இருக்கான்னு கேக்குறேன். பக்கத்துல வீடு இருக்கா அந்த பக்கமா வழி அந்த ரூம் எடுத்துருவாங்க பாத்துருவோம். நிறைய பேர் எடுத்துட்டு போயிட்டாங்க.
நான் பார்த்துக்கிறேன்ட்டேன். இந்த ஹைபுலாவில் கேட் இருக்குல்ல, அதுக்கு இந்த பக்கம் உள்ள
சரி, இப்ப தீர்மானம்லாம் படிப்பாங்க. படிச்சு முடிச்சாலும் சொல்லுங்க.
ஊராட்சியில 39க்கு பிறகு செய்த வேலைகளின் விவரம். முதலாவது 15வது நிதிக்குழு மானியம் மூலம் விட்டுக்கட்டி துணை சுகாதார அருகில் மழைநீர் சேகரிப்பு உறுதிக்குழி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதனை போல 15வது நிதிக்குழு மூலமாக விட்டுக்கட்டி நூலகம் அருகில் மினி சிஎஸ் கழிவறை கட்டப்பட்டுள்ளது. விட்டுக்கட்டி தங்கோலம் எதிரில் பிரித்து போடப்பட்டுள்ளது. வரம்பிய ஓவர்டி போர் பிரித்து போடப்பட்டது. மணப்புரம் ஓவர்டி மோட்டார் ரிவெண்டிங் செய்து சரி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. 15வது வகுப்பு மாநிலம் 2024 2026 மணப்புரம் ஓவர்டி டேங்க் எம்இ நகர் வரையில் புதிதாக பைப்புகள் போடப்பட்டுள்ளது.
ஊராட்சி பொதுநிதியிலிருந்து விட்டுக்கட்டி கீழந்தர் சுடுகாடிலிருந்து களவரையில் ஒரு 35 மீட்டர் கப்பிச்சாலையாக அமைக்கப்பட்டுள்ளது. மணப்புரம் ஓஎன்ஜிக்கு புதியதாக கேட் வால்வு பொருத்தப்பட்டுள்ளது. 15 நிதிக்குழு மூலம் விட்டுக்கட்டி கைவிழா நகர் ஓஎன்ஜி மோட்டார் அருகிலிருந்து மெயின் ரோடு வரையில் புதிதாக பைப் லைன் போடப்பட்டுள்ளது. வரம்பி மீசா நகரில் புதிதாக பைப் லைன் போடப்பட்டுள்ளது. விட்டுக்கட்டி சித்திராவெளி புதியதாக மோட்டார் ரூம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விட்டுக்கட்டி பரமேஸ்வரர் ஓஎன்ஜிக்கு மோட்டாரை இங்கு கட்டுவதற்காக புதிய கட்டுவதற்காக அனுமதி தரப்பட்டுள்ளது. 15 மாநிலம் மணப்புரம் ரெட்டக்கலையிலிருந்து கணேஷ் வீடு வரை உள்ள சாலையினை தார் சாலையாக போடும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜே திட்டம் மூலம் விட்டுக்கட்டி ஆதரவிற்கு பைப் லைன் போடப்பட்டுள்ள வீட்டு குடிநீர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை போல ஜே திட்டம் மூலம் விட்டுக்கட்டி தியாகராஜபுரத்திற்கு வீட்டு குடிநீர் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. எம்ஜிஎன்ஆர் திட்டம் மூலம் விட்டுக்கட்டி குளித்துக்களத்தில் புதியதாக 14 லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி கட்டிடம் கட்டப்பட்டு வருகின்றது. அதே போல எம்ஜிஎன்ஆர் திட்டம் மூலம் மணப்புரத்தில் அங்கன்வாடி கட்டிடம் 14 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருகிறது. அதே போல எம்ஜிஎன்ஆர் திட்டம் மூலம் மணப்புரத்தில் புதியதாக அங்காடி கட்டடம் கட்டும் பணி நடைபெறுகிறது. அதே போல பிரதம மந்திரி திட்டம் மூலம் விழாக்காட்டிலிருந்து தியாகராஜபுரம் வரையில் உள்ள சாலை எடுக்கப்பட்டு பணி நடைபெற துவங்கியுள்ளது. அதனை போல விட்டுக்கட்டி வீரபுரம் பாலம், அந்த பாலம் 1,84,00,000 மதிப்பீட்டில் அனுமதி பெறப்பட்டுள்ளது. அதே போல மணப்புரம் மெயின் ரோடு சாலை பைப் லைன் புதிதாக போடப்பட்டுள்ளது. இதெல்லாம் நமது 1/10 நம்ம செய்த வேலைகள், வேலை அறிக்கை இனிமேல் வருகின்றது. எதிர்காலத்தில் 25ஆம் ஆண்டு 26ஆம் இருக்க எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியது. முதலாவதாக தார் சாலையாக எடுத்துக்கொள்ளப்படிய சாலைகள் விவரம். வரம்பு மெயின் ரோட்டிலிருந்து கூழையார் வரையில் உள்ள சாலைகளை தார் சாலையாக அமைக்க வேண்டும். வரம்பியம் அங்காடி போகும் சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். வரம்பியம் ஈசா நகர் சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். வரம்பியம் சமத்துவ சுடுகாடு போகும் பாதையினை சாலையினை உயர்த்தி தார் சாலை அமைக்க வேண்டும். வெட்டுக்கட்டி யாதொரு சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். இந்த வெட்டுக்கட்டி யாதத்தில் வந்து ஏஎஸ் வந்துச்சு, திருப்பி ஈ டெண்டருக்கு போயிருக்கு. அதனால அது பிறகு வந்து வந்த சாலை. அதே போல விட்டுக்கட்டி புதுப்பாலத்திலிருந்து ஆற்றாங்கரை வழியாக பாசன வாய்க்கால் வரையில் உள்ள சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். விட்டுக்கட்டி பிள்ளையார் கோவில் முதல் தார் சாலை அமைக்க வேண்டும்.
மணப்புரம் சாய்நகர் சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். மணப்புரம் ஊராட்சி மன்ற அலுவலகம் செல்லும் சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். மணப்புரம் SL Tamilnagar போகும் சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். மணப்புரம் வீரநகர் சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். மணப்புரம் ராயல் சிட்டி சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். மணப்புரம் அரசநகர் சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். வீரபுரம் கலைவாணர் வீடு முதல் பாலம் வரை உள்ள சாலையினை தார் சாலை அமைக்க வேண்டும். இதெல்லாம் தார் சாலை எதிர்காலத்தில் நம்ம 25, 26ஆம் ஆண்டுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய வேலைகள். அதே போல கப்பிச்சாலையாக அமைக்க வேண்டிய சாலைகள் வரம்பிய மாற்றாங்கரை முதல் சித்ராவீடு வரை உள்ள சாலையினை கப்பிச்சாலை அமைக்க வேண்டும். விட்டுக்கட்டி பாதவைத்தியர் தெரு அதாவது வாக்கியாங்கரை சாலையினை கப்பிச்சாலை அமைக்க வேண்டும். அதே போல எதிர்காலத்தில் சிமெண்ட் சாலையாக அமைக்க வேண்டிய சாலைகள் வரம்பிய வடக்கு தெரு சாலை, விட்டுக்கட்டி நடுத்தரு சாலை, விட்டுக்கட்டி கீழத்தெரு சாலை, மணப்புரம் குட்டுத்தெரு சாலை ஆகிய சாலையில சிமெண்ட் சாலையாகவும் பேவர் பிளாக் சாலையாக அமைக்க வேண்டிய சாலைகள் விட்டுக்கட்டி மெயின் ரோட்டிலிருந்து அம்மன்குளம் படித்துறை உள்ள சாலையினை பேவர் பிளாக் சாலையாக எதிர்காலத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை போல RCC கல்வெட்டு பாலம் உடத்திற்கு விட்டுக்கட்டி யாதத்தில் உள்ள போகும் பாதையில RCC கல்வெட்டும், வரம்பிய நடுத்தரு போகும் பாதையில் ஒரு RCC கல்வெட்டும், வரம்பிய வாய்க்கால் விட்டுக்கட்டி மயானம் எதிரில் ஒரு RCC கல்வெட்டும், விட்டுக்கட்டி கீழே தெரு போகும் பாதையில் RCC கல்வெட்டும், விட்டுக்கட்டி பாரதிய தெருக்கு போகும் பாதையில் RCC கல்வெட்டும், வீரபுரம் மானாமதுரை செல்லும் சாலையில் ஒரு RCC கல்வெட்டும், வீரபுரம் பாப்பன்குளத்தில் தண்ணீர் கொள்ளும் மதகுடைக்கு புதிதாக ஒரு RCC கல்வெட்டு அமைக்க வேண்டும் கேட்டிருக்கோம். அதனை போல தடுப்பு சுவராக அமைக்க வேண்டிய சாலைகள் வரம்பு மெயின் ரோட்டிலிருந்து தாளடிக்குட்டி அருகில் உள்ள சாலை ஓரமாக தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும். விட்டுக்கட்டி வடக்கு தெரு மயானம் போகும் பாதையில் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும். விட்டுக்கட்டி குமரிப்பட்டி எதிரில் உள்ள வாய்க்காலில் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும். இதெல்லாம் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டிய சாலைகள். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் மூலம் வேலை எடுக்க போறோம். அந்த வேலையில வாய்க்கால் வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வாய்க்கால் நம்ம எடுத்திருக்கோம். வரம்பே வாய்க்கால் தூர்வார்கள், வரம்பே நடு வாய்க்கால் தூர்வார்கள், வரம்பே பாசன வாய்க்கால் தூர்வார்கள், வரம்பே அரியலூர் வாய்க்கால் தூர்வார்கள், விட்டுக்கட்டி பாசன வாய்க்கால் தூர்வார்கள், விட்டுக்கட்டி கிளை வாய்க்கால் தூர்வார்கள், மணப்புற வாய்க்கால் தூர்வார்கள், மணப்புற பாசன வாய்க்கால் தூர்வார்கள், மணப்புற வாரிக்கரை வாய்க்கால் தூர்வார்கள், வீரபுரம் வாய்க்கால் தூர்வார்கள். இதெல்லாம் நம்ம எதிர்காலத்தில் MGNR திட்டம் மூலம் எடுக்க சொல்லியிருக்கோம். அடுத்தபடியாக சிறப்பாக கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த தூய்மையாளருக்கு கௌரவப்படுத்துதல்.
இப்ப 25ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி கடுமையான மழை சீற்றம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில புயல் பாதுகாப்பு மையங்களை முறையாக பாதுகாத்தல், நம்ம மக்களோட மழை வெள்ளம் தான் காக்க கட்டிடத்தை சுத்தம் செய்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அது போல ஊராட்சிக்கு தேவையான மண்முட்டைகள், உடைப்பு ஏற்பட்டால் மண்முட்டைகள் இதெல்லாம் தயார் நிலையில வச்சுக்கணும். பாசன ஏரிகள், குள குட்டைகளை அப்பப்போ போய் அதை கண்காணித்து வச்சுக்கணும். இடையில் உள்ளவங்களை சரி பண்ணி இடையில அடைப்பு ஏற்பட்டால் அதை சரி செய்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தூய்மை பாரத இயக்கம். நம்ம ஊராட்சியில் உள்ள 12,525 கிராம ஊராட்சியில் தூய்மை பணி நடைபெற்று இருக்கு. அதே போல் நம்ம ஊராட்சியிலையும் 9 தூய்மை பணியாளர்கள், 2 துப்புரவு பணியாளர், 11 பேர் வேலை பார்க்குறாங்க. டெய்லி குப்பை எடுக்க வரப்போ என்ன செய்யலாம், குப்பையை கொஞ்சம் பிரிச்சு கொடுங்க. ஏன்னா குப்பையை வந்து தரம் பிரிச்சு கொடுத்தாதான் அவங்க எடுக்க முடியும். ஒரே குப்பையை வந்து ஒரே இடத்துல கொட்டுறதுல குப்பையை கொட்ட முடியல. அதை கொடுக்குறவங்க கொஞ்சம் தரம் பிரிச்சு மக்கும் குப்பை மக்காத குப்பை அந்த தரம் பிரிச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். பொது இடத்துல மழை கழிப்பதுனால நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், வீட்டுக்கு வந்து கோடியப்பு மூலம் நம்ம ஊராட்சியில 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க, கூரை இடம் தான் கொடுக்குறாங்க. பொது இடத்துல மழை கழிக்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம், நல்லது
சீக்கிரம் வீட்டை குளி பண்ணணும்.
கௌரவிக்கப்படுகிறது, பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.